ladakh ரீஜன் பற்றி எரிகிறது, அதுதான் லேட்டஸ்ட் நியூஸு. பல தரவுகளை நிறைய படித்து எல்லா டீட்டெயில்ஸையும் எடுத்து வச்சுருக்கேன், உங்கள் கூட ஷேர் பண்ணலான்ற இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். இதுக்கு பல வீடியோலேயே அந்த லடாக்கை பற்றி சொல்லியிருக்கேன். லடாக்லேயும் ஒருத்தர் இருக்கார், அவரை வந்து நல்லா க்ரூம் பண்ணிக்கிட்டு வராங்க. அமெரிக்காவினுடைய CIA, deep state மற்றும் பாகிஸ்தானுடைய ISI, இதை தவிர சைனாவும் அவருக்கு பல விதமான உதவிகளை செஞ்சு இந்தியாவிற்கு எதிராக அவரை தூண்டிவிட்டு அவரை முன்னெடுக்க வச்சிட்டு இருக்காங்க. அவரை க்ரூமிங் நடந்துகிட்டு இருக்கு. அவரை பத்தி கண்டிப்பா பேசணும், வீடியோல சொல்றேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு 4-5 வீடியோல சொல்லிட்டேன். அவரை பத்தி வீடியோ போடுறதுக்குள்ள பல தகாத நிகழ்வுகளும் மோசமான நிகழ்வுகளும் துன்பம் விளைவிக்கக்கூடிய நிகழ்வுகளும் லடாக்கில் 23, 24 இந்த 2 நாட்கள்ல நடந்திருக்கு. யார் இதுக்கு பின்னாடி சூத்திரதாரி, யார் மூளையாக செயல்பட்டவர், அவர் கூட யார் யாரெல்லாம் இருக்காங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்துலேயும் பார்த்துடலாம். மெயின் பர்சன், மூளை மற்றும் சூத்திரதாரி அப்படின்னு சொல்லப்படுவர் Sonam Wangchuk அப்படிங்கிறவர். இவர் வந்து லடாக் பிரதேசத்தை சேர்ந்தவர், புத்திஸ்ட். இவருக்கு வந்து பின்புலத்தில் மிகப்பெரிய ஒரு ஆதரவும் அதற்கான எல்லா விதமான சப்போர்ட்டையும் கொடுத்தது முதல்ல ஆரம்பத்தில் சைனா கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் டீப் ஸ்டேட் கொடுத்தாங்க அமெரிக்காலேருந்து. CIA அவருக்கு நிறைய உதவி செஞ்சாங்க. இதை தவிர பாகிஸ்தான் ISI உளவு ஸ்தாபனமும் இவருக்கு பலவிதமான உதவிகளையும், அதாவது இந்த லாஜிஸ்டிக் சப்போர்ட் அப்படின்றாங்களே, அதை எல்லாமே செஞ்சாங்க. எப்படி இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னா, பெஹல்காம் நிகழ்வு நடப்பதற்கு ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி இந்த Sonam Wangchuk பாகிஸ்தான் போயிட்டு அங்க பல பேரை சந்திச்சுட்டு வந்திருக்காரு. அந்த விஷயம்லாம் தெரிய வந்திருக்கு. ஆனா என்ன பேசினாங்க, என்னென்ன மாதிரி நடவடிக்கைகள் வரப்போகுது அது தெரியாம இருந்தது. இவர் அங்க போனது, யார் யாரெல்லாம் பார்த்திருக்காரு, பேசியிருக்காரு, அதெல்லாம் தெரிஞ்சது. லடாக்ல நடக்குமோ, ஏதாவது அசம்பாவிதங்கள் வருமோ அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட இடத்துல காஷ்மீர்ல நடந்தது. இவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே 2019 ஆகஸ்ட்ல ஆர்டிகிள் 370 ரத்து செய்ததற்கு பிறகு தீவிரமாக மாறியது. கிட்டத்தட்ட 4 வருஷமா அவர் போராடிக்கிட்டு தான் இருக்கார். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கார். ஏதாவது ப்ரொசஷன் போவார், ஊர்வலம் போவார், போராட்டம் நடத்துவார், ஹர்த்தால் பண்ணுவார், ஏதோ பண்ணுவார், பொதுக்கூட்டம் மாதிரி அமைத்து பேசுவார், குழுக்கள் அமைத்து பேசுவார். இந்த மாதிரி ஒரு நல்ல ஆளுமை மிக்க லோக்கல் தலைவராக இருந்துட்டார். ஆனால் இவர் எப்பவுமே எதை பற்றியுமே அதிகமாக பேசக்கூடியது என்னன்னா, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மண் சார்ந்த வளங்களை பாதுகாப்பது, அதாவது மினரல்ஸை வந்து நாங்கள் பாதுகாக்கணும் அப்படின்னு. இந்த லடாக் ரீஜன் வந்து ஒரு சின்ன ஜியாகிரபி நம்ம பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் பாலைவனம் தான். அதனால தான் நேரு வந்து not a blade grows there, அதனால என்ன சைனா அக்ஷய் சீனை எடுத்துக்கிட்டா பரவாயில்ல அப்படின்னு சொன்னது அதுக்கான தான் காரணம். சாதாரணமாக பாலைவனம், இப்போ ராஜஸ்தான் பாலைவனம்னா அது ஒரே தகிக்கும், ஒரே ஹீட் எக்கச்சக்கமாக இருக்கும். ஆனால் லடாக்ல வந்து எக்ஸ்ட்ரீம் குளிர், பயங்கரமாக குளிரும். அங்கே ஒன்றும் வளராது, விளைச்சலோ இதுவோ ஒன்றும் கிடையாது. ஏதோ சில இடங்கள் இருக்கு, அங்க வந்து பசுமையா இருக்கும். ஆடு மாடு மேய்க்கிறவங்க வந்து அந்த இடத்துல கொண்டு போய் ரியரிங் அப்படி இந்த கேட்டில் அப்படின்னுவாங்களா அந்த மாதிரி மேய்க்கிற மேய்ச்சல் விளைநிலங்கள் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும், ஒன்றும் பெரிய இது கிடையாது. கரடு முரடான மலைப்பாங்கான இடம் இது ஒரு பக்கம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த லடாக்குக்கு வடக்க வந்து சைனா இருக்கு நம்மளுடைய அதனுடைய எல்லையில. அதே மாதிரி மேற்கு பக்கம் வெஸ்ட்ல பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் இருக்கு, பாகிஸ்தானுடைய POK இருக்கு, அதுக்கப்புறம் பாகிஸ்தான். இந்த பக்கம் கிட்டத்தட்ட கொஞ்சம் தென்மேற்கு அந்த பக்கம் பாத்தீங்கன்னா காஷ்மீர் இருக்கு, ஜம்மு காஷ்மீரோட ஏரியா. அந்த ஜம்மு காஷ்மீருக்கும் இந்த லடாக் ஏரியாவுக்கும் நடுவுல ஒரு பஃபர் ஜோன் மாதிரி சின்னதா கார்கில் ஏரியா இருக்கும். இதனுடைய எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, லடாக்கை பொறுத்த வரைக்கும் அநேகமா எல்லாமே புத்திஸ்ட் மெஜாரிட்டி. கார்கில் ஏரியால வந்து இஸ்லாமியர்கள் அதிகம். ஆர்டிகிள் 370 ஆகஸ்ட் 2019 ரத்து செய்த போது என்ன பண்ணாங்கன்னா, ஜம்மு காஷ்மீர் ஒரு தனி யூனியன் டெரிட்டரியாகவும் கார்கில், லே, லடாக் இது எல்லாம் சேர்த்து ஒரு தனி யூனியன் டெரிட்டரியாகவும் மத்திய அரசு அறிவிச்சது. இந்த கார்கில் லடாக்கோட பிரச்சனை, இதை எங்களோட சேர்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அது பிரச்சனை ஓடிக்கிட்டே இருந்தது. இதுதான் அதனுடைய ஒரு பேக்ரவுண்ட் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். தவிர ஒட்டுமொத்த லடாக்குக்குமே ஒரே ஒரு எம்பி இருக்காரு. அவங்களுடைய டிமாண்ட் என்னன்னா, லே தனியா பிரிச்சிருங்க, அதுக்கு ஒரு எம்பியும் லடாக்குக்கு ஒரு தனி எம்பியும் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க டிமாண்ட். அது இந்த மறுசீரமைப்புல வந்துரும், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. என்ன ஒரே ஒரு பிரச்சனை, அங்க வந்து மக்கள் தொகை ரொம்ப கம்மி, அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. யூனியன் டெரிட்டரியா அறிவித்த பிறகும் கூட இப்போ காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா, ஜம்மு காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா அசம்பிளி இருந்து எலெக்ஷன் வந்து ஒமர் அப்துல்லா சீஃப் மினிஸ்டர் இருக்காரு. இங்க லடாக்ல இன்னும் அது வரைக்கும் வரல. மத்திய அரசனுடைய நேரடி பார்வையில் இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷன் தான் அங்க நடந்துருக்கு. இதுதான் இந்த பேக்ரவுண்ட். இது எல்லாம் உங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு தனியா வந்து இது கொடுங்க அப்படிங்கிற அசம்பிளி கொடுங்க, இது பண்ணுங்க. இது எல்லாத்தையும் விட மிக மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனி அந்தஸ்து வேணும் அப்படிங்கிறாங்க. இந்த தனி அந்தஸ்து எங்கேருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற Schedule 6 அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு சில ஆர்டிகல்லாம் இருக்கு, அதுல Schedule 6 அப்படின்னா இந்த Schedule 6ல வந்து லடாக்கை கொண்டு வந்து இணைச்சிருங்க, அதன் கீழே அதை கொண்டு வாங்க, அந்த பட்டியல்ல லடாக்கை சேர்த்துருங்க அப்படிங்கறத அவங்களுடைய முதன்மையான கோரிக்கை. எதுக்காக அந்த Schedule 6, அது என்ன சொல்லுது அப்படிங்கிறத ஒரு சில விஷயங்களை பார்த்துடலாம். Schedule 6 அப்படிங்கிறது வந்து அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய பழங்குடியினர், அதாவது இந்த ட்ரைபல்ஸ் அப்படின்னு சொல்றாங்களே, அவங்களுடைய நலனுக்காக சில ஏற்பாடுகளை கொண்டதுதான் இந்த Schedule 6. அதுல வந்து ஒரு முக்கியமா ஒரு 4-5 ஐட்டம் மட்டும் இருக்கு, அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. ஒன்னு வந்து அட்டானமஸ் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அட்டானமஸ் ரீஜனல் கவுன்சில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நிறைய அதிகாரங்கள் உண்டு. எந்தெந்த மாதிரி அதிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த மாதிரி அதிகாரம்னா லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன், அவங்க தனக்குத்தானே எல்லா விதமான அட்மினிஸ்ட்ரேஷன் இது எல்லாமே அவங்களே செஞ்சுப்பாங்க. அரசாங்கத்தை நடத்துறதோ முன்னெடுப்புகள் செய்யறதோ எல்லாமே அவங்களுக்கே செஞ்சுப்பாங்க. அது தவிர அவங்களுக்கு பரவலான அதிகாரம் இருக்கும். அந்த அதிகாரத்தை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுடைய ஏரியாவுக்கு தேவையான சட்டத்திட்டங்களை உருவாக்கிக்கலாம். ஃபாரஸ்ட்டுக்காக, அதாவது காடு அது சார்ந்த இடங்களுக்கான சட்டங்களை உருவாக்கிக்கலாம். அதை தவிர இன்னும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த கனிம வளங்கள் அந்த இடங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எதுவும் செய்யக்கூடாது, செய்யணும், அதுக்கு தகுந்த மாதிரி சட்டத்திட்டங்களை உருவாக்கி கொள்ளலாம். இதை தவிர நீர் மேலாண்மையை பத்தியும் அவங்க தனக்குத்தானே சட்டத்தை உருவாக்கிக்கலாம். இதெல்லாம் வந்து மத்திய அரசு சாராத இருக்கும், அது ஒரு மாதிரியா இருக்கும் ஒரு செட்டப். இது ஒரு பாயிண்ட். இது வந்து என்னன்னா, இந்த மாதிரி நீங்க செய்யும் போது என்னங்கன்னா, சில இடத்துல இருக்கிறவங்க வந்து இந்த ட்ரைபல்ஸ் இருக்கும், அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ண மாட்டேன், நாங்க பகிர மாட்டோம், தண்ணீரோ இல்ல நிலம் சார்ந்த பகிர மாட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அது பிரிவினைவாதத்துக்கு வழிகோலிவிடும். பின்னால வந்து எங்களுக்குன்னு தனியா சட்டத்திட்டங்கள் இருக்கு, நாங்க தனியா பிரிஞ்சு போறோங்கிற லெவலுக்கு போயிடும். அது ஒரு பாயிண்ட் இருக்குது. இன்னொன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபைனான்சியல் பவர் கொடுப்பாங்க. சட்டத்திட்டங்கள் மூலமான பவர் சொன்னேன். இப்ப அடுத்தது வந்து நிதி சார்ந்த சில அதிகாரங்கள் இருக்கு. என்ன மாதிரி நிதி சார்ந்த அதிகாரங்கள்னா, அவங்க டாக்ஸ் போடலாம், என்ன மாதிரி வேணாலும் டாக்ஸ் போடலாம், வீட்டு வரி போடலாம். இது எப்ப சாதாரண நம்மளுடைய நகராட்சிகள்லாம் இருக்கலாம், அந்த மாதிரி தான் வச்சுக்கலாம். பலவிதமான டாக்ஸ் போடலாம். அப்புறம் உள்ள வரத்துக்கு டாக்ஸ் போடலாம், வெளியே போறதுக்கு குட்ஸ் அது வெளியே போறதுக்கு டாக்ஸ் போடலாம். அப்புறம் அங்க இருக்கிற நிலங்களை ஏதாவது உபயோகப்படுத்தணும்னா அதுக்கு டாக்ஸ் போடலாம், நீருக்கு டாக்ஸ் போடலாம், தண்ணீருக்கு டாக்ஸ் போடலாம். இந்த மாதிரி பலவிதமான டாக்ஸை போடுறதும் அதை கலெக்டும் பண்ணலாம். அவங்க அதை கலெக்ட் பண்ணி அந்த அட்மினிஸ்ட்ரேஷனுக்கான செலவுகளுக்கு எல்லாத்தையுமே அதை உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான். இதை விட முக்கியமானது என்னன்னா, அவங்களுடைய கல்ச்சுரல் ப்ரிசர்வேஷன். அதை வந்து யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது, அதை வந்து சிதைக்கக்கூடாது அப்படின்னு. அது எதுக்காக ஏற்படுத்தப்பட்டதுன்னா, இந்த ட்ரைபல்ஸ் வந்து நார்மலா என்ன பண்றாங்கன்னா, கன்வர்ஷன் மாஃபியா வந்து அதுல போய் உள்ள பூந்து அவங்களுடைய பேசிக் கல்ச்சர் இது எல்லாத்தையுமே சிதைச்சிடுறாங்க. அதனால அந்த சார்ந்த சில முன்னெடுப்புகள்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து இந்த சிக்ஸ்த் ஷெட்யூல் படி வரும். இந்த சிக்ஸ்த் ஷெட்யூல் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வடகிழக்கு மாநிலங்கள்ல 7 மாநிலங்கள்ல 4 மாநிலங்கள்ல இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா எந்தெந்த மாநிலங்கள் பாத்தீங்கன்னா, அசாம்ல இருக்கு, திரிபுரால இருக்கு, அதுக்கப்புறம் மேகாலயால இருக்கு, மிசோராம்ல இருக்கு. இந்த 4 மாநிலங்கள்ல மட்டும்தான் இருக்குது. ஆனா மணிப்பூர்ல கிடையாது, அருணாச்சல் பிரதேஷ்ல கிடையாது, நாகாலாந்துல கிடையாது. ஸோ இவங்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கும் இந்த சிக்ஸ்த் ஷெட்யூல் படி சில உதவிகளை நீங்க வந்து ஷெட்யூல்ல கொடுக்கணும், அதன்படி சில சலுகைகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப எல்லாரும் கேட்க ஆரம்பிச்ச உடனே என்ன ஆயிடுதுன்னா, இப்ப லடாக்கு கொடுத்தா அவங்களும் கேட்பாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையா தான் வரும். நான் போன வீடியோல கூட சொல்லியிருந்தேன், சந்திரபாபு நாயுடு வந்து பண உதவி கேட்டாருன்னா மற்ற மாநிலம் கேட்பாங்க. அதே மாதிரிதான் இது. அதனால என்ன பண்றாங்கன்னா, மத்திய அரசு வந்து அந்த மாதிரி சிக்ஸ்த் ஷெட்யூல்லாம் கொடுக்க முடியாது, ஆனா உங்களுக்கான பலவிதமான திட்டங்களை நாங்க அறிவிப்பு செய்யறோம். கிட்டத்தட்ட ஒரு பத்திரிகையில வந்து ஒரு அறிவிப்பே கொடுத்துருக்காங்க. 10ல இருந்து 12 ஷரத்துக்கள் உடையது. அதுல இந்த லடாக் ரீஜனுக்காக மத்திய அரசு என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க, பெண்கள், குழந்தைகள், சாதாரணமா மக்களுக்காக என்னது, அந்த ரீஜனுக்கான டெவலப்மெண்ட் எப்படி எல்லாம் செஞ்சிருக்காங்க, எல்லாம் சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. ஸோ இதுதான் முக்கியமான டிமாண்ட். அதாவது கொஞ்சம் அப்படியே யோசிச்சு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்த மாநில சுயாட்சி மாதிரி வந்துடும். அந்த மாதிரி தான் கேட்குறாங்க, எங்களுக்கு தனியாக கொடுத்துருங்க, நாங்கள் பாட்டுக்கு எங்களை நாங்களே மேனேஜ் பண்ணிக்கிறோம், நாங்களே டேக்ஸ் போட்டுக்கிறோம், நாங்களே வசூல் பண்ணிக்கிறோம், நாங்களே செலவு பண்ணிக்கிறோம், நாங்களே கரப்ஷன் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து கொள்ளையடிச்சு சாப்பிடுவோம், சாப்பிட்டுக்கிறோம், நீங்கள் யாரும் கண்டுக்கூடாது, மத்திய அரசு வரவே கூடாது அப்படின்னு. அது ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா இது எல்லை பகுதி. இது ஒரு பக்கம் சைனா, இன்னொரு பக்கம் வந்து பாகிஸ்தான் இருக்கு. அதை தவிர இன்னும் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பங்களாதேஷ்லாம் வேற வந்துடும். அதனால இதை வந்து கொடுக்க முடியாது அப்படிங்கிறது, கொடுக்க முடியாதுங்கிறத விட அதுல பல விதமான சிக்கல்கள் இருக்கு. இந்திய நாட்டினுடைய பாதுகாப்புக்கு பல விதத்துலையும் சிக்கல்கள் வரும், அச்சுறுத்தல்கள் வரும். அதனால அதை கொடுக்காம இருக்காங்க அப்படிங்கிறதான் முக்கியம். சரி, ஏற்கனவே அப்ப எப்படி சார் வந்து முன்னாடியே இந்த வடகிழக்கு மாநிலங்கள்ல உள்ள இந்த 4 மாநிலங்களான அஸ்ஸாம், திரிபுரா, மேகாலயா, மிசோராமுக்கு மட்டும் கொடுத்தீங்கன்னா அங்கேயுமே முழு மாநிலங்களுக்கும் கிடையாது, சில பகுதிகளுக்கு தான் அதை கொடுத்துருக்காங்க. எங்கெங்கெல்லாம் அந்த ட்ரைபல் கான்சென்ட்ரேஷன், அவங்களுடைய மக்கள் தொகை மிக அதிகமாக இருக்காங்களோ அந்த ஏரியால மட்டும்தான் இந்த Schedule 6ல கொடுத்து அந்த மாதிரி சலுகைகள்லாம் கொடுத்துருக்காங்க. குறிப்பா என்ன அப்படின்னா பழங்குடியின மக்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் எந்த வகையிலையும் வரக்கூடாது அப்படிங்கிறது தான். குறிப்பா சொல்லணும்னா இந்த கன்வர்ஷன் மாஃபியானால எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு வரக்கூடாதுங்கிறது தான் முக்கியமான குறிக்கோளா இருந்தது. 4 மாநிலங்கள்ல சொன்னேன் இல்லையா, அட்டானமஸ் ரீஜனல் கவுன்சில் இல்லைன்னா டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில் சொன்னாங்கன்னு. அது பாருங்க, அந்த பழங்குடியினருக்கு எப்படி அமைச்சிருக்காங்கிறத பாக்குறேன் பாருங்க, சொல்றேன் பாருங்க. மேகாலயா எடுத்துக்கிட்டோம்னா காசி ஹில்ஸ் அட்டானமஸ் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில்னு ஒன்று இருக்கு, அது காசி இன மக்களுக்காக இருக்கும். அப்புறம் Jaintia Hills autonomous district council, அது ஜெயின்ஹா பழங்குடியினர் மக்களுக்கானது. அதுக்கப்புறம் காரோ ஹில்ஸ், அது ஒரு அட்டானமஸ் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில், அது காரோ அப்படிங்கிற ஒரு பழங்குடி. அதே மாதிரி மிசோராம்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா சக்மா அட்டானமஸ் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில் இருக்கு, அது சக்மா இன மக்களுக்கானது. அப்புறம் லாய் LAI Lai autonomous district council இருக்கு, அது லாய் அப்படிங்கிற இன மக்களுக்கான, பழங்குடி மக்களுக்கானது. இதே மாதிரி திரிபுரால எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு திரிபுரா அட்டானமஸ் பழங்குடி மக்களுக்கான ஒரு கவுன்சில் ஒன்று இருக்கு. அஸ்ஸாம்ல அதே மாதிரி பாத்தீங்கன்னா டிமா ஹசோ அப்படிங்கிற ஒரு பழங்குடியினருக்கு ஒரு கவுன்சில் இருக்கு. அதுக்கப்புறம் கார்பி அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு தனி அமைப்பு இருக்கு. அதை தவிர போடோ லேண்ட், போடோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஒரு தனி அமைப்பு. இந்த மாதிரி அந்தந்த ஏரியால இருக்கக்கூடிய ஒரு ட்ரைபல், ஓகே, பழங்குடி இன மக்களுக்காக மட்டுமே அமைக்கப்பட்டதுதான் அந்த Schedule 6 படி வரக்கூடியது. இது பொதுவான சட்டத்திட்டம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுதாங்க பேக்ரவுண்டு. சரி, இவரை எப்படி ப்ரமோட் பண்ணாங்க, என்னென்ன மாதிரிலாம் கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் அதுல யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க, இன்னைக்கு என்ன நிலைமை அப்படிங்கிறத இந்த பேக்ரவுண்டை வச்சு அடுத்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.